காய்கறிகள் மற்றும் பழங்களின் நிறங்களும் அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் ஆரோக்கியமாக இருக்க காய்கறிகளும் பழங்களும் நமக்கு உதவி புரிகின்றன. மேலும் தானியங்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள் போன்றவையும் நமது ஆரோக்கியத்திற்கு துணை புரிகின்றன. இவைகளை சாப்பிடும் பொழுது நமக்கு தேவையான சத்துக்கள் சரிவிகிதமாக நமது உடலுக்கு கிடைக்கிறது. நம் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியினை காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்வதன் மூலம் பெறலாம். காய்கறிகள், பழங்களிலிருந்து நமக்கு தேவையான வைட்டமின்கள், மினரல்கள், பாஸ்பரஸ், கால்சியம், மாங்கனீசு, இரும்புச்சத்து, பொட்டாசியம், துத்தநாகம் போன்றவை கிடைக்கின்றன. நாம் பயன்படுத்தும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சிவப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளை ஆகிய நிறங்களில் உள்ளன. ஒவ்வொரு வகை நிறத்திலும் உள்ள காய்கறிகள் மற்றும் பழங்கள் குறிப்பிட்ட பண்பினையும் குறிப்பிட்ட நோய்களை தடுக்கும் அல்லது குறைக்கும் தன்மையையும் பெற்றுள்ளன. இந்த நிறங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையவை. இவற்றிற்கான இந்த நிறங்கள் சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கப்பெறுகின்றன. அப்படிப்பட்ட காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றின் நிறத்தை கொண்டு அவை என்ன நன்மைகளை நமது உடலுக்கு கொடுக்கிறது என்பதை நாம் இங்கே பார்ப்போம். சிவப்பு. சிவப்பு ஆப்பிள், மாதுளை, தக்காளி, வெங்காயம், தர்பூசணி, பீட்ரூட், ஸ்ட்ராபெரி, செர்ரி போன்றவை சிவப்பு வண்ணத்தில் உள்ளன. இவற்றில் லைகோபீன் என்ற சிவப்பு நிறத்திலான கரோட்டினாய்டு உள்ளது. இது மிக முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். இது உடலில் உள்ள எல்டிஎல் என்ற கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், சூரிய கதிர்வீச்சால் தோலில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும், சில வகையான புற்றுநோய் பாதிப்பை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நீலம் மற்றும் ஊதா. ஊதா கத்தரிக்காய், திராட்சை, நாவல் பழம், பிளம்பழம் போன்றவை நீலம் மற்றும் ஊதா வண்ணத்தில் உள்ளன. இவற்றில் வைட்டமின் சி, நார்ச்சத்து, பிளேவனாய்டு ஆகியவை உள்ளன. இவை துவர்ப்பு சுவை மிகுந்தவை. இவை இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றன. மூளையின் செல்களை தூண்டி புத்துணர்வு பெற செய்கின்றன. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. கெட்ட கொழுப்புகளை குறைக்கின்றன. சாப்பிட்ட உணவு எளிதில் செரிமானமாக உதவுகின்றன. நுரையீரலை பயன்படுத்தி சுவாசத்தை எளிதாக்குகின்றன. கால்சியம் போன்ற தாது உப்புக்களை உடல் கிரகிக்க உதவுகின்றன. வழக்கத்திற்கு மாறான செல்கள் வளர்ச்சியை தடுக்கின்றன. இதயம் நன்கு இயங்க இதில் உள்ள பிளேவனாய்டுகள் உதவுகின்றன. இவை மறதி நோய்க்கு அருமருந்தாகும். மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. மாம்பழம், எலுமிச்சை, பூசணி, ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், மக்காச்சோளம் ஆகியவை மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ணத்தில் உள்ளன. இவற்றில் பீட்டா கரோட்டின், பிளேவனாய்டுகள், potassium, vitamin B three, vitamin C, vitamin D, vitamin E, vitamin K ஆகியவை உள்ளன. கால்சியம், வைட்டமின் ஏ, ஃபோலிக் அமிலம் ஆகியவை அதிகம் உள்ளன. இவை புற்றுநோய்க்கான வாய்ப்பை குறைக்கின்றன. எலும்புகளை பலப்படுத்துகின்றன. சிறுநீரக பாதிப்புகளை குணப்படுத்துகின்றன. இரத்தத்தை சுத்தப்படுத்துவதோடு நரம்பு தளர்ச்சியை போக்குகின்றன. உடலிற்கு நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகமாக கொடுக்கின்றன. உடலின் திசுக்களிடையே தொடர்பினை வலுப்படுத்துகின்றன.
ஆரஞ்சு நிற பழங்களில் பொட்டாசியம் மிகுந்துள்ளது. எனவே இவை மன அழுத்தத்தை போக்குகின்றன, ஜீரண சக்தியை அதிகப்படுத்துகின்றன, மலச்சிக்கலை போக்குவதோடு குடலில் ஏற்படும் புண்களை ஆற்றுகின்றன, கண்களின் பார்வையை தெளிவாக்குகின்றன, இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றன, இதயத்தை பலப்படுத்துவதோடு புற்றுநோய் வராமல் தடுக்கின்றன. முதல் நாள் இரவில் உண்ட உணவு செரிக்காமல் இருந்தால் மறுநாள் காலையில் இவ்வண்ணப்பழங்களை உண்ணுவதால் உணவானது செரிமானமாகிறது. எனவே இவ்வண்ணப்பழங்கள் காலையில் உண்பதற்கு ஏற்றவை. பச்சை பச்சை நிற காய்கறிகள், கீரைகள், பச்சை திராட்சை, பேரிக்காய், பச்சை வாழைப்பழம், முட்டைக்கோஸ், பீன்ஸ் போன்றவை பச்சை நிறத்தில் உள்ளன. இவற்றில் குளோரோஃபில், நார்ச்சத்து, calcium, vitamin C, beta carotene ஆகியவை உள்ளன. குளோரோஃபில்கள் இவற்றிற்கு பச்சை நிறத்தை கொடுப்பதோடு பாக்டீரியா வளர்ச்சியையும் குறைக்கின்றது. நம் உடலில் புதிய திசுக்கள் வளர்ச்சிக்கு உதவி செய்கின்றன. நோய்கள் குணமாகும் வேகத்தை அதிகப்படுத்துவதோடு எலும்பு தசைகள் மற்றும் மூளை வலுவாக உதவுகின்றன. பச்சை நிற காய்கறிகள் மற்றும் பழங்களில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிஃபங்கல் ரசாயனம் உள்ளன. இவை புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டவை. கெட்ட கொழுப்பை குறைப்பவை. பச்சை திராட்சை, கீரைகள், காய்கறிகள் ஆகியவற்றில் கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாது உப்புக்கள் உள்ளன. இதயத்தையும் எலும்புகளையும் இந்த தாது உப்புக்கள் பலப்படுத்துகின்றன. இவை இதயம் சிறப்பாக இயங்கவும் தூண்டிக்கொண்டே இருக்கின்றன. மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பச்சை நிறத்தில் உள்ள பழங்களை அதிகம் சாப்பிட்டு வந்தால் இளைத்த உடல் எளிதில் பலம் பெறும். பச்சை நிறத்தில் உள்ளவை மதிய வேளையில் உண்ண ஏற்றவை. வெள்ளை வெள்ளை நிற பூண்டு உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதோடு அதிக கொழுப்பை குறைக்கும். Potassium, vitamin C, folate, niacin, riboflavin போன்றவை இதன் மூலம் கிடைக்கும். வெள்ளை நிற பழங்கள் மற்றும் காய்கறிகள் சாப்பிட்டு வந்தால் பக்கவாதம் வரும் வாய்ப்பு குறைகிறது என ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மண் நிறம். சப்போட்டா பழம், விளாம்பழம் ஆகியவை மண் நிறத்தில் உள்ளவை. இவை உடலுக்கு ஊக்கம் கொடுக்கும், கொழுப்பு சத்தை அதிகரிக்கும், ஜீரண சக்தியை தூண்டும், மலச்சிக்கலை போக்கும், குடல் புண்களை ஆற்றும், வாய்ப்புண், வயிற்றுப்புண் உள்ளவர்களுக்கு சிறந்த மருந்தாகும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். தினமும் குறைந்தது மூன்று நிறமுள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்ள வேண்டும். ஐந்து நிறமுள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொள்வது மிகவும் நல்லது. பலவித நிறங்களுள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை சாப்பிடுவதன் மூலம் சரிவிகித ஊட்டத்தை பெறலாம். மேற்கண்ட உணவு வகைகளை நாம் அன்றாடம் தொடர்ந்து எடுத்து வந்தால் ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.